அனைவருக்கும் VINOTH PARAMA YOGEயின் பணிவான வணக்கங்கள். ஒரு ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா கூட நம்மளுடைய மனைவியோட சப்போர்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கணும். நம்ம மனைவி கூட சப்போர்ட்டாக இருந்தோம்னா நம்ம எல்லாத்தையுமே வந்து கடந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஒரு கணவனும் தன்னுடைய மனைவிக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த இல்லறம் வந்து நல்லறமாக இருக்கும். இல் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம கொடுக்குறத கொண்டாந்து மனைவி வந்து சேமித்து வச்சு அழகாக ஃபேமிலி ரன் பண்ணாக்கா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நம்மளுடைய வள்ளுவரே சொல்லியிருக்காப்புல. அதே மாதிரி தான் மனைவி வந்துட்டு அவங்களுடைய வெக்கேஷனல், அதாவது குழந்தைங்களுடைய விடுமுறைக்கு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ வரும்பொழுதே சில வலைகளை எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்க பாருங்க, பேட்ச் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, என்னாச்சு வலை கொடுத்து டிலே ஆகுது அப்படிலாம் கேட்டாங்க. காரணம் என்னன்றதை நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, எவ்வளோ வலை பாருங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் சும்மா இருக்கிற நேரத்தில் பயனுள்ளதாக ஆகணும். ஏன்னா அவங்க தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த சும்மா இருக்க பிடிக்கல. ஏன்னா நம்ம ஒரு விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க அதில் ஆர்வம் அதிகமாகிடும். அவங்க பாருங்க எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம ஊருக்கு கிளம்புறோம், அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரெண்டு பேட்ச்சு இதெல்லாம் மூணு பேட்ச்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நேரங்களை நேரங்கள் பொன் பண்ணுறது சொல்லுவாங்க, டைம் is gold அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி அந்த நேரங்களை அழகாக பயனுள்ளதாக ஆகியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி எல்லாருமே நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வாழ்க்கையில் சண்டை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். தயவு செய்து நீங்கள் உங்கள் குடும்பத்தில் மனைவிக்கு உறுதுணையாக இருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கணவன் மனைவி இருபாலருமே ஒன்றாக இணைந்து எல்லா வேலைகளிலும் பணிவாக செய்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். புரியும்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்கணும், நீங்கள் யோக நெறியில் இருக்கணும்னு நினச்சாலுமே நீங்கள் மனைவி கூட இணக்கமாக இருந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு வழி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் மட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.